வணக்கம். தீபம் செய்திகளுக்காக மணிபாரதி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகள். அவுஸ்திரேலியாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களுக்கு அச்சுறுத்தல், பணம் கேட்டு மிரட்டும் சிங்கள புலனாய்வு பிரிவு. தமிழீழ விடுதலை புலிகளின் மீளெழுச்சி தொடர்பில் பிரசுரங்களை அச்சிட்டதாக கணினி ஆசிரியர் ஒருவர் கைது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை. நாட்டில் பாரிய அளவில் சமூக சீரழிவுகள் ஏற்பட்டுள்ளன. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் ஸ்ரீ விமல தேரர் முறைப்பாடு. தென்கொரிய அரசின் பிரதிநிதி இலங்கைக்கு விஜயம். இரு நாட்டு உறவு நிலையை விஸ்தரிக்க பேச்சுவார்த்தை. இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தின் 88வது பிறந்த நாள் விழா கோலமாகும் லண்டன் மாநகரம். தொடர்பான விரிவான செய்திகள். அவுஸ்திரேலியாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களிடம் இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவினர் பணம் கேட்டு அச்சுறுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவுஸ்திரேலியாவுக்கு கடந்த வருடம் படகு மூலம் சென்ற மட்டக்களப்பைச் சேர்ந்த நபர் ஒருவர் IOM எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் விமானம் மூலம் நாடு திரும்பியுள்ள நிலையில் அவரது வீட்டுக்கு சென்ற புலனாய்வு பிரிவினர் அவரை விசாரணை செய்ய வேண்டுமென அழைத்துச் சென்று பணம் கேட்டு மிரட்டியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அவுஸ்திரேலியாவில் இருந்து வரும்போது விமான நிலையத்தின் IOM தன்னை பொறுப்பு கூறுவதற்கு முன்னர் விமான நிலையத்தில் தான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அவுஸ்திரேலிய அரசாங்கமானது IOM மூலம் இலங்கை செல்பவர்களுக்கு எந்தவிதமான அச்சுறுத்தல்களும் இல்லை என தெரிவித்து வரும் நிலையில் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கையாளர்கள் பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாவது குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் மீளெழுச்சி தொடர்பில் பிரசுரங்களை அச்சிட்டதாக குற்றம் சுமத்தி கணினி ஆசிரியர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர் என தெரிவிக்கப்படும் இந்த ஆசிரியரை மானிப்பாயில் வைத்து கைது செய்ததாகவும் மேலும் இவரிடமிருந்து மடிக்கணினி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ஆசிரியர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்படுவதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் கூறியுள்ள நிலையில் நேற்று மாலை போலி ரப்பர் முத்திரைகளை வைத்திருந்தனர் என்ற குற்றச்சாட்டின் பேரில் 4 இளைஞர்கள் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் இளைஞர்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி சிங்கள அரசு கைது செய்து வரும் நிலையில் பல்வேறு ரீதியான வன்முறை உணர்வுகளை மீண்டும் ஏற்படுத்திவிடும் என பல நாடுகள் இலங்கையை எச்சரித்துள்ளன.
நாட்டில் பாரிய அளவில் சமூக சீரழிவுகள் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் ஸ்ரீ விமல தேரர் முறைப்பாடு செய்துள்ளார். நாட்டின் வேறு எந்த தலைவரினாலும் மேற்கொள்ளப்படாத அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் முன்னொரு போதும் இல்லாத வகையில் நாட்டில் பாரிய அளவில் சமூக சீரழிவுகள் இடம்பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளுக்கு எவ்வித அடிப்படை தகைமையும் இல்லாமை பெரும் துர்ப்பாக்கியமான நிலைமையாகும் என குறிப்பிட்ட தேரர், ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினரின் ஊழல் மோசடிகளினால் நாட்டில் சீரழிவுகள் இடம்பெற்றுள்ளதென குறிப்பிட்டுள்ளார். பௌத்த சாசனத்தை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கோரியிருந்த நிலையில் மாநாயக்க தேரரின் அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு செயற்பட உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தென்கொரிய அரசாங்கத்தின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் யூ பைங் ஹுவான் இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் வெளிவிவகார அமைச்சர் GL Peiris மற்றும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோருடன் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது வடக்கில் தேர்தலை நடத்தியதன் ஊடாக அரசியல் மற்றும் மறுசீரமைப்பு தொடர்பில் அரசாங்கம் கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருப்பதாக தென்கொரிய தூதுவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவினை விஸ்தரிக்கும் நோக்கில் விஜயம் மேற்கொண்டுள்ள தென்கொரிய தூதுவர் 12,000 விடுதலை புலி உறுப்பினர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்தியமை மற்றும் 3 லட்சம் பேரை மீள்குடி அமர்த்தியமை தொடர்பில் தமது மகிழ்ச்சியை வெளியிட்டார் என கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் ஜனாதிபதியாக மூன்றாவது தடவையாகவும் மஹிந்த ராஜபக்ச போட்டியிடுவதை மக்கள் பொறுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று த கொழும்பு டெலிகிராஃப் எனும் ஆங்கில ஊடகம் தெரிவித்துள்ளது. 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி முறைமையில் காணப்படுகின்ற 2 தவணை என்ற வரைமுறையை நீக்கப் போவதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரியப்படுத்தவில்லை என குறித்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் முன்னைய ஜனாதிபதிகள் போல கட்சிகளை தடை செய்யவும் அரசாங்கத்தை மாற்றவும் நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தாது மக்களை வழிப்படுத்தவே பயன்படுத்துவதாக குறிப்பிட்டதனாலேயே மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்களே தவிர வாழ்நாள் முழுவதும் அவர் ஜனாதிபதியாக தொடர்வதற்கு இல்லை என்று அந்த பத்திரிகை தெரிவித்துள்ளது. இனி வரும் தேர்தலில் மூன்றாவது முறையாகவும் ஜனாதிபதியாக போட்டியிடும் உரிமை மஹிந்தவுக்கு அறவே இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்தில் கடந்த 15ஆம் திகதி இரவு முன்விரோதம் காரணமாக சிலரால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 15ஆம் திகதி இரவு ஆரையம்பதி திருநீரூற்றுக்கேணி கிழக்கைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் பிரகாஷ் என்ற இளம் குடும்பஸ்தர் கடைக்கு சென்று வீடு திரும்பும் வழியில் சிலரால் தாக்கப்பட்டுள்ளார். படுகாயமடைந்த இவர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் சிகிச்சைக்கு பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் தலைமறைவானதால் ஆத்திரமுற்ற மக்கள் அவர்களின் வீடுகளை தாக்கி சேதப்படுத்தியதாகவும் மின் விரோதமே இதற்கு காரணம் என்றும் தெரிவித்த காத்தான்குடி பிரதேச காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜாதிக பலசேனாவிடமிருந்து எடுத்துச் சென்ற ஆவணங்களை பொதுபல சேனா தம்மிடம் ஒப்படைத்துள்ளதாக கொம்பனித்தெரு காவல்துறையினர் நேற்று நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். கொழும்பு நிப்போ நட்சத்திர விடுதியில் ஜாதிக பலசேனா ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பிற்குள் பலவந்தமாக புகுந்து பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் உட்பட அந்த அமைப்பினர் பலர் கலவரத்தில் ஈடுபட்டதோடு ஜாதிக பலசேனா அமைப்பின் செயலாளர் வட்டரக்க விஜித தேரரை அச்சுறுத்திய ஞானசார தேரர் அங்கிருந்த ஆவணங்களை பறித்துச் சென்றதாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமது ஆவணங்கள் என்று எண்ணி அவற்றை தாம் எடுத்துச் சென்று விட்டதாக பொதுபல சேனா அமைப்பு கூறியதாக சம்பவம் தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இவ்வாறு நடைபெற்ற போது காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் ஞானசார தேரர் தம்மை அச்சுறுத்தி ஊடக சந்திப்பை சீர்குலைத்ததாகவும் அவரின் அச்சுறுத்தலுக்கு அஞ்சியே தான் மன்னிப்பு கோரியதாகவும் அவர் தமது முறைப்பாட்டில் கூறியுள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழ் சிறுவர்களை தவிக்க விட்டுவிட்டு இலங்கை எவ்வாறு சிறுவர்களை பராமரிக்கும் நாடுகளில் 4ஆம் இடத்தை பெறும் என்று மாற்றுக் கொள்கைக்கான மத்திய நிலையத்தின் தலைவர் பாக்கியசோதி சரவணமுத்து கேள்வி எழுப்பியுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரத்தில் வைத்து 13 வயது சிறுமி ஒருவரை இலங்கை அரசாங்க படையினர் கைது செய்து அவரது தாயை சந்திப்பதற்கு கூட அனுமதிக்காமல் சிறுவர் முகாம் ஒன்றில் தடுத்து வைத்துள்ள நிலையில் சிறுவர்களை பராமரிக்கும் நாடாக இலங்கை எவ்வாறு விளங்க முடியும் என விசனம் தெரிவித்துள்ளார். கோபி என்ற விடுதலை புலிகளின் சந்தேக நபரது மனைவியை கைது செய்த புலனாய்வு பிரிவினர் அவரை துன்புறுத்தி கருவை கலைத்து தமிழர்களுக்கு கொடுமைகள் இழைக்கப்படுகின்ற நிலையில் சிறுவர்களை பாதுகாக்கும் நாடாக இலங்கையை ஏற்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச என்ற மிகச்சிறந்த தலைவரை பெற்றிருப்பதால் சிறுவர்கள் அன்பாக கவனிக்கப்படுவதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளமையானது சிறுவர்கள் மீது அன்பு செலுத்திய ஏனைய நாட்டு தலைவர்களை அவமதிக்கும் செயல் என கருத்து வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் விடுதலை புலிகளின் பெயரை பயன்படுத்தி நாடகம் நடத்துவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். மீள்குடியேற்ற பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் 3 பேரை சுடுவார்கள் என்பது தமக்கு தெரியும் என்று மிகவும் தெளிவாக கூறியிருந்தார் என்றும் அதை சக்தி தொலைக்காட்சியில்தான் பார்த்திருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜெனீவா தீர்மானத்திற்காக 3 பேரை சுட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கின்றது என்பதை அமைச்சர் தெளிவாக கூறுகின்றார் என்றால் அரசாங்கம் எவ்வாறு தமிழ் மக்களை அழிப்பதற்கு கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றது என்பது அறியக்கூடியதாக இருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று சர்வதேச ரீதியாக தமிழ் மக்களின் பிரச்சினை சென்றிருக்கிறது என்றும் சர்வதேச ரீதியாக ஒரு விசாரணை அமைக்கப்படுகின்ற போது அதை தடுப்பதற்காக பல நடவடிக்கைகளையும் பல நாடகங்களையும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது எனவும் அரியநேத்திரன் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகள் இல்லை என்று சொன்னவர்கள், விடுதலை புலிகளை ஒழித்துவிட்டோம் என்று சொன்னவர்கள் விடுதலை புலிகளை அவர்களே உருவாக்கி நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் இடதுசாரி கட்சிகளின் அமைச்சர்கள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்காவை உத்தியோகபூர்வமாக சந்தித்து பேச தயாராகி வருகின்றனர். அமைச்சர்கள் வாசுதேவ நாணயக்கார, டியூ குணசேகர, திஸ்ஸ விதாரண தலைமையிலான குழுவினர் அடுத்த வாரம் முன்னாள் ஜனாதிபதியை சந்திக்க உள்ளனர். நாட்டின் தற்போதைய நிலைமைகள், சர்வதேச சமூகத்தினால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள சவால்கள், எதிர்காலத்தில் நடத்தப்பட உள்ள தேர்தல்கள் தொடர்பில் இதன் போது முக்கிய கவனம் செலுத்தப்படும் என தெரிய வருகிறது. அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரும் பிரதி அமைச்சரும் முன்னாள் ஜனாதிபதியை அவரது ஹெலகொல்ல வளவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததுடன் அரசாங்கத்திற்கு நெருக்கமான அதிகாரிகள் சிலரும் கண்டியில் அவரை சந்தித்து பேசியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை துறைமுகமும் மத்தள விமான நிலையமும் ஒரு குடும்பத்திற்கு சொந்தமானது அல்ல என ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த இரண்டு அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அறிந்து கொள்ள நாட்டு மக்களுக்கு உரிமை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் மத்தள விமான நிலையம் மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் ஆகியவற்றை பார்வையிட சென்ற ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த இரண்டு அபிவிருத்தி திட்டங்களும் மக்களுக்கு மேலும் சுமையாக அமையுமே தவிர நன்மைகள் ஏற்படாது என ஏற்கனவே வலியுறுத்தப்பட்டு வந்ததாகவும் தாக்குதல்கள் மூலம் இந்த கருத்து நிரூபமாகியுள்ளதாகவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். உண்மையை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்ற காரணத்தினால் இவ்வாறான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் பார்வையிடுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பூரண உரிமை இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் பிரதிநிதிகளின் உரிமைகள் மீறப்பட்டமை குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகர் சமால் ராஜபக்சவிடம் கோருவதாகவும் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் அரசுக்கு நேர்மையான பற்றுறுதி இல்லாத நிலையில் தெரிவுக்குழுவுக்கு வருமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழைப்பது அர்த்தமற்றது என்று அரசின் மூத்த அமைச்சர்கள் ஒருவரான பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்துள்ளார். அரசியல் தீர்வு காணும் விடயத்தை அரசு கையாளும் முறைமை குறித்து மிகுந்த ஏமாற்றம் அளிக்கின்றது என்றும் நம்பகத்தன்மையை அரசு சம்பாதிக்க தவறியதால் தான் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை பகிஷ்கரிப்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு முடிவு செய்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வேளையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாடாளுமன்ற தெரிவுக்குழுவுக்கு வருமாறு மீண்டும் அழைப்பது அதற்கு உதவும் என்று அரசு கருதுமானால் அது நிலைமையை தவறாக புரிந்து கொண்டுள்ளது என்றுதான் அர்த்தம் என்றும் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் தேசிய பிரச்சினைக்கான தீர்வை இலங்கை உரிய முறையில் காணாதவரை சர்வதேசத்தின் நுண்ணாய்வுக்குள் இருந்து இலங்கை தப்ப முடியாது என்றும் அமைச்சர் திஸ்ஸ விதாரண குறிப்பிட்டுள்ளார். தேசிய இன பிரச்சினையை தீர்ப்பது குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசினால் நியமிக்கப்பட்ட சர்வ கட்சி மாநாட்டுக் குழுவின் தலைவராக செயற்பட்டவர் அமைச்சர் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண என்பது குறிப்பிடத்தக்கது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்காவில் விமானத்தின் சக்கரங்கள் உள்ள பெட்டியில் அமர்ந்தவாறு 16 வயது சிறுவன் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உறையும் குளிரில் கலிபோர்னியாவிலிருந்து ஹவாய் வரை 5 மணி நேர பயணத்தை இந்த சிறுவன் கடந்து வந்துள்ளதாக ஹவாய் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹவாயின் மோயி விமான நிலையத்தில் எந்தவிதமான அடையாள ஆவணங்களும் இன்றி குறித்த சிறுவன் கண்டுபிடிக்கப்பட்டதாக FBI தெரிவித்துள்ளது. பசிபிக் சமுத்திரத்திற்கு மேலாக சுமார் 38,000 அடி உயரத்தில் குறித்த விமானம் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவன் பயணித்த பகுதியில் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன் கூட இருந்திருக்கவில்லை என ஹவாய் விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த சிறுவனுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. சிறுவனிடம் விசாரணைகளை முன்னெடுத்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. 5 மணித்தியாலத்திற்கும் அதிகமாக இவ்வாறு பயணித்த இந்த சிறுவன் உயிர் பிழைத்தமை அதிசயம் எனவும் அமெரிக்க புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்து வரும் 5 இந்தியர்களுக்கு உயரிய விருதுகள் வழங்கி அந்நாட்டின் அதிபர் ஜேக்கப் குஜுமா பிரிட்டோரியாவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற விழாவில் கௌரவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற சுதந்திர போராட்டத்திலும் பங்கேற்று துணிச்சலுடனும் தியாக உணர்வுடனும் போராடியதற்காகவும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டதற்காகவும் இந்த விருது மொத்தம் 54 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதில் 5 இந்தியர்களுக்கும் இவ்விருது வழங்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற சுதந்திர போராட்டத்தின் போது அநியாயமான சட்டங்களை எதிர்த்து துணிச்சலாக போராடியதற்காக இந்திரேஸ் நாயுடு, சிரீஸ் நானாபாய், ரெக்கி வாண்டையார் ஆகிய இந்தியர்களுக்கு துணிச்சலுக்கான உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளதோடு நாட்டு விடுதலைக்கும் மனித உரிமைகளுக்காகவும் போராடியதற்காக அப்துலே ஜாசட் என்பவருக்கு மற்றொரு உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ விஞ்ஞானத்தில் சிறப்பாக பணியாற்றியதற்காக பிரிட்டோரியா பல்கலைக்கழகத்தின் தாவர அறிவியல் துறையைச் சேர்ந்த இணை பேராசிரியர் நம்ரிதா லாலுக்கு வெண்கலப் பதக்கம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத் இன்று 88வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். எலிசபெத் அலெக்சாண்ட்ரியா மேரி என்ற பெயரை கொண்ட இரண்டாம் எலிசபெத் 1926ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பிறந்தார். இவர் ஐக்கிய நாடுகள் உட்பட 16 இறைமையுள்ள நாடுகளின் அரசியல் சட்டப்படியான அரசியாக உள்ளார். அனைத்து நாடுகளுக்கும் இவர் தனித்தனியே வெவ்வேறு பெயர்களின் ஆட்சி பெயர்களை கொண்டிருந்தாலும் ஐக்கிய நாடுகளிலேயே லண்டனில் உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனையில் இவர் வாழ்ந்து வருகின்றார். 54 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட பொதுநலவாயத்தின் தலைவரான இவர் இங்கிலாந்து திருச்சபையின் மிக உயரிய ஆளுநரும் ஆவார். 62 ஆண்டுகளாக அரசாட்சி புரியும் இவர் பிரித்தானிய அரசர்களிலேயே இரண்டாவது மிக நெடுங்காலம் ஆட்சி புரிந்தவராக விளங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என இந்திய காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள ராமநாதபுரத்தில் நடந்த காங்கிரஸ் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசும்போதே அவர் இதனை கூறியுள்ளார். தமிழகத்தில் வேலைவாய்ப்பு பெரும் சவாலாக இருக்கின்றது என்றும் தமிழக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதில் முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ளதாக தெரிவித்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் அமைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையினரால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண விரைவில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். உக்ரைன் கிழக்கு பகுதியில் ரஷ்யா தலையிடுவதாக கூறப்படும் நிலையில் பிரச்சினைக்கு தீர்வு காணும் முயற்சியாக அமெரிக்க துணை அதிபர் ஜோ பிடன் உக்ரைனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். தங்களை காப்பாற்றும்படி ரஷ்ய அமைதிப்படையினரிடம் ரஷ்ய ஆதரவாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் அவர் 2 நாள் அங்கு தங்கியிருந்து ஆலோசனை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனின் கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள ஸ்லவான்சியாக் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் ரஷ்ய ஆதரவு கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 2 ரஷ்ய ஆதரவாளர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் கொடூரமானது என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தால் ரஷ்யா கடும் கோபம் அடைந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அமெரிக்க துணை அதிபர் ஜோ பிடன் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இதனிடையே ஸ்லாவியான்ஸ் பகுதியில் நிகழ்ந்த வன்முறை ரஷ்யாவால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட நாடகம் என்றும் உக்ரைனுக்குள் தனது படையை அனுப்புவதற்கான சூழலை ரஷ்யா உருவாக்க முயற்சிக்கிறது என்றும் மேற்கத்திய நாடுகள் குற்றம் சுமத்தியுள்ளன. அடுத்ததாக நாணய மாற்று விகிதங்களை பார்க்கலாம்.
நாணய மாற்று விவரங்களை வழங்குபவர்கள் சிகரம்.
சுவிஸ் பிராங்குக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 146 ரூபாய் 50 சதம். சுவிஸ் பிராங்குக்கு நிகரான இந்திய ரூபாயின் பெறுமதி 69 ரூபாய் 50 காசுகள். சுவிஸ் பிராங்குக்கு நிகரான கனடா டாலரின் பெறுமதி $1 2250 சென்ட்ஸ். சுவிஸ் பிராங்குக்கு நிகரான யூரோவின் பெறுமதி 8050 சென்ட்ஸ். சுவிஸ் பிராங்குக்கு நிகரான பவுண்டின் பெறுமதி 6625 பென்ஸ். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 130 ரூபாய் 62 சதம். இந்திய ரூபாயின் பெறுமதி 60 ரூபாய் 59 காசுகள். யூரோவுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 180 ரூபாய் 20 சதம். இந்திய ரூபாயின் பெறுமதி 83 ரூபாய் 59 காசுகள். பவுண்டுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 219 ரூபாய் 44 சதம். இந்திய ரூபாயின் பெறுமதி 101 ரூபாய் 79 காசுகள்.
ஆஸ்திரேலிய டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 121 ரூபாய் 88 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 56 ரூபாய் 54 காசுகள். நோர்வே கிரானுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 21 ரூபாய் 77 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 10 ரூபாய் 10 காசுகள். எமிரேட் திர்ஹாமுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 35 ரூபாய் 56 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 16 ரூபாய் 50 காசுகள். சிங்கப்பூர் டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 104 ரூபாய் 29 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 48 ரூபாய் 38 காசுகள். மலேசிய ரிங்கெட்டுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 40 ரூபாய் 17 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 18 ரூபாய் 63 காசுகள். சவுதி ரியாலுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 34 ரூபாய் 83 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 16 ரூபாய் 16 காசுகள். டென்னிஸ் குரோனுக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 24 ரூபாய் 13 சதம், இந்திய ரூபாயின் பெறுமதி 11 ரூபாய் 19 காசுகள்.
நாணய மாற்று விகிதங்கள் மாறுபடலாம். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாணய மாற்று விவரங்களை வழங்கியவர்கள் சிகரம்.
தொடர்ந்து காலநிலை அறிக்கையை பார்க்கலாம்.
இந்த அறிக்கையை உங்களுக்காக வழங்குபவர்கள் VTM international.
Manchester 10 பாகை செல்சியஸ், லிவர்பூல் 10 பாகை செல்சியஸ், லண்டன் 11 பாகை செல்சியஸ், கார்டிஃப் 11 பாகை செல்சியஸ், கவன்ட்ரி 9 பாகை செல்சியஸ், டப்ளின் 10 பாகை செல்சியஸ், பர்மிங்ஹாம் 9 பாகை செல்சியஸ், ஜூரிஸ் 9 பாகை செல்சியஸ், பாரிஸ் 10 பாகை செல்சியஸ், ஓஸ்லோ 7 பாகை செல்சியஸ்.
இந்த அறிக்கையை உங்களுக்காக வழங்கியவர்கள் VTM international.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களுக்கு அச்சுறுத்தல், பணம் கேட்டு மிரட்டும் சிங்கள புலனாய்வு பிரிவு. தமிழீழ விடுதலை புலிகளின் மீளெழுச்சி தொடர்பில் பிரசுரங்களை அச்சிட்டதாக கணினி ஆசிரியர் ஒருவர் கைது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை. நாட்டில் பாரிய அளவில் சமூக சீரழிவுகள் ஏற்பட்டுள்ளன. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் ஸ்ரீ விமல தேரர் முறைப்பாடு. தென்கொரிய அரசின் பிரதிநிதி இலங்கைக்கு விஜயம், இரு நாட்டு உறவு நிலையை விஸ்தரிக்க பேச்சுவார்த்தை. இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தின் 88வது பிறந்த நாள் விழா கோலமாகும் லண்டன் மாநகரம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. ஐரோப்பாவின் முதல் 24 மணி நேர தமிழ் செய்தி சேவையான தீபம் செய்திகள் இப்போது டிபாக்ஸ் வழியாகவும் ஒளிபரப்பாகின்றன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். வணக்கம். www.deepamnews.com என்ற இணையதளத்திலும் தீபம் செய்திகளை காணலாம்.